நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். என் பெயர் லாவண்யா பிரதீப். நான் தமிழ்நாட்டின் சேலத்தைச் சேர்ந்தவள். சில ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் கார் தொழிலில் ஒரு பயங்கரமான சமாளிக்க முடியாத இழப்பை சந்தித்தோம். சேலத்தில் உள்ள ஸ்கோடா கார் ஷோரூமை மூட முடிவு செய்தோம். நேமத்தில் நடத்தப்பட்ட ஒரு சிறப்பு ஹோமாவில் ஸ்ரீ பரம்ஜோதியின் ஆசிகளை அப்போது வேண்டினோம். அற்புதமாக ஹோமத்திற்கு பிறகு நிறுவனம் லாபம் ஈட்டத் தொடங்கியது. அதுவரை எங்கள் ஷோரூம் வாடகை வளாகத்தில் இருந்தது. ஹோமத்தின் மற்றொரு தெய்வீக ஆசீர்வாதமாக எங்கள் சொந்த சொத்தில் எட்டாயிரம் சதுர அடி பரப்பளவில் ஒரு புதிய ஷோரூமை எங்களால் கட்டி திறக்க முடிந்தது. தொற்று நோய் சூழ்நிலையில் கிட்டத்தட்ட மூன்று மாதங்களுக்கு எங்கள் வணிகத்தை நடத்த முடியவில்லை. பூட்டப்பட்ட காலத்திற்கு பிறகு மீண்டும் ஷோரூமை திறக்க நாங்கள் தயங்கினோம். கிட்டத்தட்ட மீள முடியாத இழப்பு ரூபாய் ஒன்றரை கோடி எதிர்பார்க்கப்பட்டது. வணிக வளர்ச்சி மற்றும் செழிப்புக்காக ஹோமத்தில் சங்கல்பம் எடுத்தோம். ஆச்சரியப்படும் விதமாக எங்கள் நிறுவனத்திற்கு அத்தகைய இழப்பு எதுவும் ஏற்படவில்லை. ஊரடங்கு நெருக்கடியின் போது நாங்கள் மேலும் ஆசீர்வதிக்கப்பட்டோம். எங்கள் ரூபாய் நான்கு கோடி வணிக கடனை திருப்பிச் செலுத்த முடிந்தது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக அருளாலும் கருணையாலும் நாங்கள் இப்போது கணிசமான லாபம் ஈட்டுகிறோம். என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு கோடானு கோடி நன்றிகளையும் அன்பையும் சமர்ப்பிக்கிறோம்.